இதுக்கு தேவையான எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி அளவு ஊற்றிக்கிட்டு பூண்டு கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் ஆட் பண்ண பிறகு நல்லா என்ன பண்ணுங்கன்னா 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். கொதித்து அரை வேக்காடு வெந்து வரணும். ஓகேங்களா? நல்லா கலந்து விட்டுட்டு அரை வேக்காடு அளவு வெந்து வரட்டும். இப்போ அது வெந்து வந்த பிறகு நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அலசி வச்ச கீரை. இந்த கீரையை இந்த அரை வேக்காடு வெந்த பிறகு அதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆட் பண்ணிவிட்டு மொத்தமாக ஆட் பண்ணிவிடுங்க. மொத்த கீரையை ஆட் பண்ணிவிடுங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கீரை. இப்போ இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளி முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால தான் தக்காளி லாஸ்ட்டாக போடுறேன். நான் கீரையோடு போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க புளியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கா பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆகிடணும். வெங்காயம், பூண்டு, தக்காளி, கீரை எல்லாம் மிக்ஸ் ஆகணும். இதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இது நல்லா குக் ஆகி வரட்டும். இந்த பதத்துக்கு வரணும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு கீரை நல்லா பச்சை கலரில் இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு இந்த கீரையை நம்ம ஒரு மண் சட்டியில் எடுத்து உப்பு போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த உப்பு போட்டு சேர்த்து இதை நல்லா கடைய போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இதை நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சூப் தண்ணி இப்போ வேக வச்ச தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த கீரை தண்ணியை எடுத்துருக்கேன். நம்மளால் மிக்ஸ் பண்ணி கடைய முடியாதுங்கிறதுனால சூப் இதில் வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தனியாகவே நீங்கள் குடிக்கலாம். உடம்புக்கும் நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மரத்தில் நல்லா கடைஞ்சி இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த பதத்துக்கு கீரையை எடுத்து வச்சுட்டு கடைஞ்சி இது மாதிரி தான் நல்லா கடைஞ்ச பிறகு ஆயில் ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஆயில் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு ஒரு 3 மிளகா எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம குழம்புல எடுத்து ஆட் பண்ண வேண்டியது தான். இப்போ குழம்புல ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லான பருப்பு கீரை நமக்கு கிடச்சிடுச்சு. இந்த குழம்பு நீங்கள் வாரத்தில் 3 டைம் சாப்பிடலாம். வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. ஓகேங்களா? ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பருப்பே இல்லாமல் ஈஸியாக 2 நிமிஷத்துக்கு.